பாலியல் வன்கொடுமை வழக்கில் தேவகவுடாவின் பேரன் பிரஜ்வால் ரேவண்ணா குற்றவாளி என பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. வாக்குகளை தேர்தல் ஆணையம் திருடுவதற்கான ஆதாரங்கள் தங்களிடம் உள்ளதாக ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டு. அரசு திட்டங்களில் அரசியல் தலைவர்களின் பெயர் இடம்பெறக்கூடாது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடர்பான வழக்கில் உயர்நீதிமன்றம் அதிரடி. வால்பாறை அருகே குடியிருப்புக்குள் புகுந்து சிறுவனை தூக்கிச் சென்ற புலி. பொதுமக்கள் கூச்சலிட்டதால் சிறுவனை விட்டுவிட்டு தப்பியோட்டம். பொது விநியோக திட்டத்தை தனித்தனியாக அறிவிக்க கோரி தமிழகம் முழுவதும் கூட்டுறவு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் அருகே பட்ட பகலில் கொள்ளையடிக்கும் நோக்கத்துடன் புகுந்த மர்ம நபர் வீட்டில் தனியாக இருந்த பெண் மீது கொடூர தாக்குதல். சேலத்தில் தனியார் நிறுவன ஊழியர்கள் ஊதிய உயர்வு கோரி கைபேசி கோபுரத்தில் ஏறி போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறியதற்கு வரவேற்பு. ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் வெடிவெடித்து கொண்டாட்டம். தேனி மாவட்டம் குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரர் கோவிலில் திருக்கல்யாண விழா. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. ஏலகிரியில் இரண்டு கோடியே தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சாகச சுற்றுலா நடுவத்தை திறந்து வைத்தார் மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவள்ளி.